ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு ராசிக்கே குரு வரப்போகிறது. இது அவர்களுக்கு மிக சவாலான காரியங்களை செய்ய வைத்து வெற்றி நடை போட வைக்கும். ரிஷபத்திற்கு அஷ்டமாதிபதி மற்றும் லாபாதிபதியாக குரு வருகிறார். மேலும் ராசிநாதனாகிய சுக்கிரனுக்கு எதிரியாகவும் இருப்பதால் ஜென்ம ராசியில் அமர்ந்த குரு எதிலும் சில பிரச்சனைகளை கடந்த பிறகே லாபத்தை கொடுப்பார். ஆனாலும் குரு இயற்கை சுபராகி ராசியில் அமர்வதால் ராசி சுபத்துவம் அடையும். மனதிற்கு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். இதுநாள் வரை இருந்த உங்களுடைய திறமை, துணிச்சல், நேர்மை, உழைக்கும் தன்மை இவற்றை உலகிற்கு வெளிப்படுத்தி அதற்குரிய பலன்களை அவார்டு மற்றும் ரிவார்டாக உங்களுக்கே கொடுத்துவிட்டு செல்வார் குரு பகவான். ராசியில் அமர்ந்த குரு ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்ப்பதால் உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். வெளியூரில் வேலை செய்பவர்களுக்கு சொந்த ஊருக்கு சென்று குழந்தைகளோடு அளவளவும் வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர் வழிபாடு போன்றவற்றை மேற்கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. ராசிக்கு ஏழாம் இடமான விருச்சிகத்தை குரு பார்ப்பதால் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் நீங்கும். அவர்களுடன் இணக்கமாக செல்வீர்கள். புதிய நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகள் அமைவர். பங்குதாரர்களால் தொழிலில் ஆதாயம் உண்டு. லாபாதிபதியாகிய குரு ஒன்பதாம் இடமான மகரத்தை பார்ப்பது மிகவும் சிறப்பு. பொருளாதார வகையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். தந்தையிடமிருந்து எதிர்பாராத உதவி அன்பளிப்பாகவோ சொத்துக்களாகவோ கிடைக்கும். தந்தையின் மேல் அன்பும் அக்கறையும் பெருகுவதை உணர முடியும். வயதாகியோ நோய்வாய்ப்பட்டோ இருந்தாலோ தந்தையின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாவது குழந்தையை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு அதற்கான காலம் இது. மாணவர்கள் படிப்பில் சற்று கூடுதல் முயற்சியை தொடர வேண்டும். பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை தொடர விரும்புபவர்களுக்கு விருப்பமான கல்லூரியில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கும். சிலர் MS, PhD போன்ற பட்ட மேற்படிப்புக்காக வெளியூர், வெளிநாடு செல்ல நேரிடும். மொத்தத்தில் ரிஷபராசியினருக்கு சோதனைகளை சாதனைகளாக்கி வெற்றி காணும் காலம் இது.